எங்களுக்கு கல்யாண நாள்னால நாற்பத்தெட்டு நாள் பூஜை முடிஞ்சு எங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி விருந்து தாங்க நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு கோழி வந்து முட்டையிட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ முட்டை வந்து எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால் முட்டையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி குழம்பு தான் வச்சு சாப்பிட்டோம். அதுவும் இந்த வெடக்கோழி அடிக்கிறப்போ அதில் இருக்கும் இந்த மஞ்சக்கரு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாமாவும் பாவம் என்னோட சேர்ந்து விரதத்துலேருந்து அவரும் இப்போ தான் சாப்பிட்றாரு. இந்த சேலை தான் வந்துக்கோங்க என்னோட கல்யாண நாளைக்கு நான் வந்து எடுத்தது. அதாவது வந்து வரலட்சுமி நோன்பு வருது இல்லையா, அதுக்கடுத்து நான் அம்பாளுக்கு கட்டிடுவேன். கட்டிட்டு அதே சேலையை வந்து நான் கல்யாண நாளைக்கு வச்சுக்குவேன் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு நம்ம போன இடம் தான் பார்த்துக்கோங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். அப்படியே நெடுக ஒரு வேடிக்கை பர்ராக்கு பர்ராக்கு பார்த்துக்கிட்டு அங்கே தான் ரூல்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப வருஷம் ஆச்சே. கொண்டு போய் செப்பல் ஸ்டாண்டில் செப்பலை விட்டுட்டு அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஃபோனையும் உள்ளே வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் இந்த வளையல் தாழம்பு குங்குமம் தாங்க வாங்கினேன். உள்ளேயே ஒரு பெரிய பெரிய டப்பாவாக இருந்துச்சு. ஆனால் உள்ள ரேட் அதிகமாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த அது பிரசாத் ஸ்டாலில் வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த விசிறி வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. சரி அந்த கடையை பார்த்தோன்னே, இது வந்து விட்டவாசல் முனீஸ்வரர் கோயில் தெருவில் இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த ஓலைக்கொட்டையும் அதெல்லாம் வச்சு ஒரு விசிறியை வாங்கி வீசிக்கிட்டே வந்தேன். அந்த சின்ன சொலகு எவ்வளோனேன்னு கேட்டேன். இரநூத்தம்பது ரூபா. ஐயய்யா, இதுக்கு நான் பெரிய சொலகையே வாங்கிடுவேனேன்ட்டு. இந்த அக்காட்ட தான் எப்பயுமே நான் மதுரைக்கு ரெகுலர் ரெகுலராக வர்றப்போ வந்து அந்த நவாப்பழம் வாங்குவேங்க. இந்த வட்டம் அந்த சீசன் முடிஞ்சிருச்சுத்தா அப்படின்னாங்க. சரின்ட்டு மாங்காயை மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு கண்கொள்ளா காட்சி பார்க்க பத்து கண்கள் இருந்தாலும் பத்தாது, கண்ணுக்கு விருந்தாக அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தேன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் கடைசியாக வந்து நான் கன்னடியர் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு மருந்து தாங்க வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.